வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு அடுத்த மசிகம் ஊராட்சி ஒன்றியம் சுற்றி சுமார் ஒன்பது கிராமங்கள் உள்ளன. இந்த கிராமத்தில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன் பேரணாம்பட்டு மலைப்பகுதியில் கள்ளச்சாராய விற்பனையில் அமோகமாக திகழ்ந்து வந்த மசிகம் கிராமத்தில் வாணியம்பாடி, குடியாத்தம், உமாரபாத், ஆம்பூர் உள்ளிட்ட பகுதியில் சாராயம் குடிப்பதற்காக இருந்து இந்த கிராமத்திற்கு நாளொன்றுக்கு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து செல்கின்றனர். இதனால் இந்த பகுதியில் உள்ள பொதுமக்களும் பெண்களும் குழந்தைகளும் மிகவும் அவதிக்குள்ளாகி வந்தனர். தற்போது மசியம் பஞ்சாயத்துக்குட்பட்ட தலைவர் மற்றும் துணைத் தலைவர் பொதுமக்களின் புகார்களை ஏற்று காவல்துறை உதவியுடன் இந்த கிராமத்தில் சாராயம் விற்பனை செய்து வந்த நபர்களை கைது செய்து தொடர்ந்து இந்த கிராமத்தில் சாராயம் விற்பனை தடை செய்ய பஞ்சாயத்து நிர்வாகம் தீர்மானம் நிறைவேற்றியது. இதனைத் தொடர்ந்து இந்த கிராமத்தில் முழுமையாக சாராயம் ஒழிக்கப்பட்டது என்று பேருந்து நிலையத்தில் இன்று கிராம மக்கள் ஒன்றிணைந்து இந்த கிராமத்தில் சாராயம் முழுமையாக ஒழிக்கப்பட்டது என்று பெயர் பலகை வைத்தனர். மேலும் இந்த பகுதியில் சாராயம் குடிப்பதற்கு விற்பனை செய்வதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும் பஞ்சாயத்து நிர்வாகம் தெரிவித்தது. மீறும் நபர்கள் மீது கிராம மக்கள் கடும் நடவடிக்கை எடுப்பார்கள் எனவும் காவல்துறை மூலம் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளனர். இதனால் மசியம் கிராமத்தில் உள்ள பெண்கள் தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்துள்ளனர்.
கள்ளச்சாராயத்தால் தான் அந்த மாதிரி கேட்டு. அப்போ இந்த மாதிரி இப்போ கிடையாது. இப்போ தான் நல்லா இருக்குது. அதுக்கு முன்னெல்லாம் ரொம்ப வீடு நாஸ்தி ஆகிருந்துச்சு. பஸ்ஸு நிற்கிறதில்ல. ஸ்கூல் பசங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ எந்த பஸ்ஸுக்காரனும் போய் நிற்கிறான். இதுக்கு முன்னே பஸ்ஸுக்காரனே நிற்க மாட்டான். பஸ்ஸுக்குன்னா ரொம்ப கெட்டு போய் இருந்துச்சு. இப்போ அதான் கள்ள சாராயத்தினால நல்லா இருக்குது. இதே மாதிரி இருக்கணும்.